இதே துலா லக்னம். அப்ப துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு சனி திசை ஒரு யோகமான திசை, ஒரு வரம்னு சொல்லலாம். என்ன வரம்? குழந்தை வரம் சிறப்பாக இருக்கும். நிலம், பூமி, சொத்து, தொழில், ஜனவசியம், ஊருக்குள்ள நீங்களும் ஒரு அங்கீகாரம், இதுவரைக்கும் இருந்த கெட்ட பேர்லாம் விலகி உங்களுக்குன்னு ஒரு வேலை வாய்ப்பு, கடன் ரீதியான பாதிப்பிலிருந்து விலகி கடனை கட்டக்கூடிய சூழ்நிலை, இப்படி எல்லாம் அனைத்தும் அற்புதமாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னா இந்த துலா லக்னத்திற்கு இந்த சனி திசை. அந்த சனியாகப்பட்டவர் உங்களுடைய ஜாதகத்தில் தன்னுடைய சனி சுய நட்சத்திரத்தில் இருந்து விட்டால், பூசத்திலேயோ அல்லது அனுசத்திலேயோ அல்லது உத்திரட்டாதியிலேயோ இருந்து விட்டால் உங்களுக்கு நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, கல்வியில் முன்னேற்றம், சொத்து சேர்க்கை, தாயார் மூலம் தனவரவு, அதே போல் எதிர்பாராத திடீர் தனவரவு, திடீர் அதிர்ஷ்டம், லாட்டரி சீட்டில் அது மாதிரி அனாமத்து சொத்துக்கள் சேர்வது, அடுத்தது முதலீடு சொத்துக்கள் உருவாகக்கூடிய அமைப்பு, இப்படி பல்வேறு விதத்தில் உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும்.